தங்க முதலீட்டில் பலரால ஈர்க்கப்பட்ட ஒரு திட்டம் தான் எஸ்ஜிபி, அதாவது சாவரின் கோல்டு பாண்ட் திட்டம். பாண்டாவோ டிஜிட்டலாவோ பியூரான தங்கத்தை வாங்குறதுக்கு இந்தியன் கவர்மெண்டால இஷ்யூ பண்ணப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த எஸ்ஜிபி. இதை அடுத்த வருஷத்தோட அபிஷியலா ஸ்டாப் பண்ண போறாங்க. இந்த திட்டத்தின் மூலயமா நம்ம கோல்டு வாங்கும்போது நமக்கு every year two point five percentage interest தந்தது மட்டும் இல்லாமல் நம்ம இதை செல் பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு கேபிட்டல் டேக்ஸுமே இல்லாமல் ஃபுல் அமௌண்ட்டையும் நம்ம கிட்ட கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிற இந்த எஸ்ஜிபியை கவர்மெண்ட் நெக்ஸ்ட் இயரோட ஸ்டாப் பண்றாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ரொம்ப குறுகிய காலத்துல தங்கத்தோட விலை உச்சத்தை தொட்டது தான் இதுக்கான காரணம். நாட்டோட தங்க இறக்குமதியை குறைக்கிறதுக்காகவும் நிதி பற்றாக்குறையை கண்ட்ரோல் பண்றதுக்காகவும் உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் தங்கத்தோட இந்த விலை உயர்வுனால கவர்மெண்ட்டுக்கு மிக பெரிய நஷ்டத்தை கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் இந்த திட்டத்தை நிறுத்துறோம்னு கவர்மெண்ட் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல. வருஷத்துக்கு மூணுல இருந்து நாலு முறை இஷ்யூ பண்ணிட்டு இருந்த இந்த பாண்டு கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறமா இந்த பாண்டு இஷ்யூ பண்ணப்படல. இத அடுத்த வருஷம் நடைபெற போற பட்ஜெட் கூட்டத்தொடர்ல நிர்மலா சீதாராமன் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படியோ இதுக்கப்புறம் இந்த எஸ்ஜிபி திட்டம் கவர்மெண்டால இஷ்யூ பண்ண மாட்டாங்க அப்படின்னு நமக்கு கிளியரா தெரியுது. ஸோ கோல்டு பாண்ட்ஸா இதுக்கப்புறம் நம்மளால வாங்க முடியாது. நீங்க கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்ற ஐடியால இருந்தீங்கன்னா டிஜிட்டல் கோல்டு, கோல்டு இடிஎஃப் இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்கு. அதில் நீங்க கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களோட மணியை க்ரோ பண்ணிக்கலாம். பட் பிசிக்கலாக கோல்டு வாங்குறதுக்கு எது பெஸ்ட் மெத்தட் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனல்ல ஆல்ரெடி நான் அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பிசிக்கலாக கோல்டு வாங்குங்க, உங்களோட மணியை சேவ் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோவை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Happy investing.